திருச்சிற்றம்பலம். திருவாசகம். தவமே புரிந்திலன் தண்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருள்ளாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பாடலுடைய விளக்கம்: உன்னை அடைவதற்குரிய எவ்வித தவச் செயலையும் செய்திலேன். குளிர்ச்சி பொருந்திய மலர்களை தூவி எவ்வித குறைபாடுமின்றி உன்னை பரவேன். வீணெனவே பிறந்த கொடும் பாவச் செயலுடையேன். உனக்கு அன்பராயினவருடன் கூடி செம்மை நலத்தை பெறுவதற்கு உரிய செல்வத்தை அடைய பெற்றிலேன். எம்முடைய மேலோருக்கும் மேலான பரம்பொருளே, உன்னுடைய தொண்டனாகிய அடியேனுக்கு உன்னுடைய திருவடி பேற்றை அருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.